காலம் தந்த தங்கப் புதையல் நண்பன். பள்ளிக்கூடம் அறிமுகப்படுத்திய முதல் உயிர் பந்தம் நண்பர்கள். உயிர்மெய்யை எங்களிடம் தந்துவிட்டு நட்பியலை எங்களால் பெற்றது பள்ளிக்கூடம். அது மொழியின் உணர்வை மட்டும் தராமல் அன்பின் உணர்வையும் சேர்த்து வழங்கியது நட்பு என்ற சொல் மூலம். யாரிடமும் பகிராத பதிவுகள் நண்பனே உன்னிடம் மட்டுமே உரிமையாக பேசுகிறது என் உதடுகள். தேடல்கள் நிறைந்த உலகில் தேற்றுகின்ற வார்த்தைகள் நண்பர்களிடமிருந்தே வருகின்றது யுகயுகமாய். படித்து முடித்த புத்தகத்தை மீண்டும் திறக்கிறேன் உன் நினைவாக. நாம் சேர்ந்து படித்த வரிகள் நம்மை தேடுகிறது. புத்தகமும் நம் நண்பனென்று புரிந்தது. ஒவ்வொரு நாடும் சகோதரத்துவத்தாலும் நட்புணர்வாலும் தான் தங்கள் பரஸ்பர அன்பை உள்ளுணர்ந்தும் வெளிப்படுத்தியும் அழகாய் பயணித்துக் கொண்டிருக்கிறது நம்மிடையே. நண்பர்களும் கூட இறைவனின் கொடைதான். இனிய நண்பர்கள் தின வாழ்த்துக்களுடன் உங்கள் நண்பர்கள். நன்றி.